அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய விஸ்வாஸ்குமார் இன்னும் அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் தவிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஜூன் 12ஆம் தேதி குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் சில வினாடிகளில் கீழே விழுந்து நொறுங்கியது. இதில் விமான பயணிகள், ஊழியர்கள் என 241 பேர் உயிரிழந்தனர். அத்துடன் விமானம் வைத்திய கல்லூரி விடுதி மீது விழுந்ததில் அங்கிருந்த மாணவர்கள் உட்பட 19 பேரும் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் விமானத்தில் 11A இருக்கையில் பயணித்த விஸ்வாஸ்குமார் ரமேஷ் என்ற பயணி மாத்திரம் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். அவருடைய சகோதரர் விமான விபத்தில் உயிரிழந்தார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பிரித்தானியாவில் வசிக்கும் விஸ்வாஸ் அகமதாபாத் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றார். இந்த நிலையில் அவரால் விமான விபத்தின் அதிர்ச்சியிலிருந்து மீள முடியவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. விமான விபத்துக்கு பிறகு உறவினர்கள் பலர் மற்றும் லண்டனிலிருந்து பலர் தொலைபேசியில் அழைத்து விஸ்வாஸ் எப்படி இருக்கிறார் என கேட்கின்றனர். ஆனால் அவர் யாரிடமும் பேசுவதில்லை என விஸ்வாஸ் குமாரின் உறவினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். விமான விபத்திலிருந்து தப்பியது, அவரது சகோதரர் உயிரிழந்தது, விபத்து நடந்த இடத்தில் அவர் கண்ட காட்சிகள் என பலவும் அவரை பெரிதாக பாதித்துள்ளன. அதனால் அவர் நள்ளிரவில் திடீரென தூக்கத்திலிருந்து எழுந்து கொள்கிறார். அதன் பிறகு மன அழுத்தத்தால் அவரால் தூங்க முடியாமல் இருக்கிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே கடந்த 2 நாட்களுக்கு முன்னர்தான் விஸ்வாஸை மனநல வைத்தியரிடம் அழைத்துச் சென்றோம். சகோதரர் உயிரிழந்த சோகத்திலிருந்து அவரால் மீள முடியவில்லை. அந்த அதிர்ச்சியிலிருந்து அவரை எப்படியாவது மீட்டு வர வேண்டும் என்று முயற்சிக்கின்றோம். லண்டன் திரும்பி செல்வது பற்றி அவர் இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை. இப்போதுதான் மனநல சிகிச்சை ஆரம்பமாகியுள்ளது என விஸ்வாஸ்குமாரின் உறவினர் கூறியுள்ளார்.